கவிதைகள் வழியாக சக மனித அன்பை பேணும், அறிவார்ந்த சமூகத்தினோடும் எளிய மனிதர்களோடும் உறவாடும் கவிதைகளையும் படைக்கக்கூடிய அண்ணன் கரிகாலன் அவர்களை உரையாட அழைக்கிறேன்.
யவனிகா அவர்களுடைய வழமையிலிருந்து விலகுதல் இந்த மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கின்ற வேரல் புக்ஸுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று யவனிகாவின் கவிதைகளை பற்றி மிகச்சிறப்பாக உரையாடி இருக்கின்ற சங்கர்ராமசுப்ரமணியன், ஐயப்ப மாதவன், தாரா கணேசன், இளம்பிறை ஆகிய அனைவருக்கும் என்னுடைய வேரல் புக் சார்பாகவும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். தாரா கணேசன் தொடர்ந்து தெரிதாவை பேசி பேசி தெரிதாவை கோட் பண்ணாமல் யவனிகா கவிதைகளை வந்து நம்ம பேசும்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய தத்துவ போக்குகளை தவிர்த்துட்டு பேச முடியாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் போக்குகளை தவிர்த்துட்டு பேச முடியாது. அதுபோல் உலகத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டு போக்குகளை, பண்பாட்டு அசைவுகளை தவிர்த்து விட்டு நம்மளால் பேச முடியாது. தெரிதா என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, எப்படி வாழ்வது என்பதுதான் கண்டுபிடிக்கப்படவில்லை என்கிறார். எப்படி வாழ்வது என்பது தெரிந்திருந்தால் யவனிகா கவிதை எழுத வந்திருக்க மாட்டார். ஆனால் நான் இப்போ ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் ஒன்று படித்தேன். கவிதை படிக்கிறவங்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த ஸ்லோகத்தில் சொல்லுது. அவங்களுக்கு மங்களம் உண்டாகும், செல்வம் பெருகும், வாக்கிலே உறுதி உண்டாகும், சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் கவிதை எழுதுபவர்களுக்கு என்ன கிடைக்கும்? புதுமைப்பித்தன் சொல்றார், எழுத்து கொல்லும் அப்படிங்கிறார் புதுமைப்பித்தன். கடந்த 30 ஆண்டு காலமாக நான் யவனிகாவை அறிவேன். காஞ்சிபுரத்தில் வந்து இலக்கிய வட்டம் நாராயணன் அப்படிங்கிறவர் யவனிகாவினுடைய இரவு என்பது உறங்க அல்ல அப்படிங்கிற தொகுப்புக்கும் என்னுடைய புலன்வேட்டை தொகுப்புக்கும் ஒரு விமர்சன கூட்டத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்பு 90களுடைய மத்தியில் அவர் அங்கே அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார். நான் அப்போ தான்
97 98.
ஆமாம் யவனிகாவை வந்து நான் சந்தித்தேன். அவர் அந்த தொகுப்பை கொடுத்தார். அந்த தொகுப்பு வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த பிரிண்டிங் டெக்னாலஜியில் பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு தினமலர் வாரமலர்லாம் வந்து வர்ற மாதிரி அது ரொம்ப ஒரு சாதாரணமான அட்டை, ரொம்ப சாதாரணமாக இருந்தது. ஆனால் அந்த கவிதைகளை படிக்க தொடங்கிய அந்த இரவு அது வந்து உறங்க முடியாத ஒரு இரவாக இருந்தது.
யவனிகா வந்து அவருடைய கவிதையில், தமிழ் கவிதைகளில் அவருடைய இடம் என்னவா இருக்குது? தமிழ் கவிதைகளில், அதாவது யவனிகாவினுடைய கவிதைகளில் காட்டக்கூடிய நிலம் என்னவாக இருக்கிறது? யவனிகா கவிதைகளில் வரக்கூடிய புழங்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத மேக்சிமம் இங்கே பேசின எல்லாருமே ஓரளவு தொட்டு காட்டியிருக்கிறாங்க. நம்ம தமிழர்கள் வந்து ஒரு ஐந்திணை திணைநில பண்பாடு வந்து இங்கே இருக்குது. அந்த திணைநில பண்பாடு அப்படிங்கிறது நம்ம யவனிகாவினுடைய கவிதைகளில் இந்த ஐந்திணை பிரதேசங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அது வந்து எந்த தேசத்துக்கும் எந்த மொழிக்கும் எந்த இனத்திற்கும் சொந்தமில்லாத ஒரு கவிதையை அவர் எழுதிட்டிருக்கார். தேசங்கள் இடையே இருக்கக்கூடிய அந்த எல்லை கோடுகள் வந்து கற்பனையானவை. ஒரு 200 300 ஒரு 3 நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த உலக வரைபடம் இப்படி இருந்ததா அப்படின்னா இந்த உலக வரைபடம்ங்கிறது இப்படி இல்லை. ஒவ்வொரு தேசத்தினுடைய வரைபடங்களும் ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு தரம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ தேசம் அப்படிங்கிறது ஒரு கற்பிதம், இனம் அப்படிங்கிறது ஒரு வீண் பெருமிதம். இது எல்லாத்தையும் தாண்டி பாரடா எனது மானுட பரப்பை அப்படின்னு பாரதிதாசன் பாடுறாப்புல. அப்படி மனிதர்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு கவிதைகளை தான் யவனிகா எழுதார். அப்படின்னா இது வந்து ஒரு மனிதநேய கவிதைகளா, அன்பை பிரச்சாரம் செய்கிற கவிதைகளா? ஏன்னா இன்றைக்கி முகநூல்கள்லையும் சரி கவிதைகள்லையும் சரி அன்பை எழுதி களைத்து விட்டார்கள். அன்புங்கிறது அவர் அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு பொருளாக இருக்குது. அப்போ யவனிகா வந்து அன்பை எழுதக்கூடிய ஒரு கவிஞரா அப்படிலாம் பார்த்தோம்னா இல்லை. பின்ன யவனிகா எதற்காக கவிதை எழுதுகிறார்? அப்போ மிஷல் ஃபூக்கோ என்ன சொல்கிறாருன்னா, சுவர்கள் இருக்கிற இடங்களில் நான் ஒரு சன்னலை பொருத்துறேன் அப்படிங்கிறார். அப்படி ஒரு மூடுண்ட ஒவ்வொரு மனிதர்களுடைய சிந்தனை சுவர்கள்லையும் ஒரு சன்னலை பொருத்தி வெளிச்சத்தை காட்டக்கூடிய ஒரு கவிஞராக வந்து யவனிகா இருக்கிறார். இந்த நம்ம வாழும் நூற்றாண்டினுடைய மிக மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னம்னா விடுதலை.
எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விடுதலை தேவைப்படுது. பாலின ரீதியாக பெண்களுக்கு மூன்றாம் பாலினத்திற்கு விடுதலை தேவைப்படுது. மூன்றாம் உலக நாடுகளுக்கு ஏகாதிபத்தியத்திலிருந்து விடுதலை தேவைப்படுது. சாதிய சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதிக்க சாதிகளிடமிருந்து விடுதலை தேவைப்படுகிறது. அப்போ ஒட்டுமொத்தமான ஒரு விடுதலை கருத்தியலை எழுதக்கூடிய ஒரு மாபெரும் விடுதலை விழைவு கொண்ட ஒரு கவிஞன் தான் யவனிகா ஸ்ரீராம். எப்படி அந்த விடுதலை அவர் எழுதுகிறாரு? அதாவது நாம் வாழும் யுகத்தினுடைய உலகத்தினுடைய பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்ட்டு பால் வெலரி சொல்கிறாருன்னா, ஒழுங்கு ஒழுங்கின்மை இந்த ரெண்டு தான் இந்த உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்ட்டு பால் வெலரி சொல்கிறார். அப்போ ஒரு சமூகம், அதாவது ஆதி பொதுவுடைமை சமூகமாக இருந்த இந்த உலகம் நில உடைமை சமூக அமைப்புக்கு பரிணமிக்கின்ற பொழுது குடும்பம், தனிச்சொத்து, அரசு இதெல்லாம் உருவாக தொடங்கும் பொழுது இங்கே அதிகாரம் உருவாகின்றது. இந்த அதிகாரம் தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்காக இந்த சமூக அமைப்பில் ஒழுங்கு இல்லை அப்படின்னு இந்த சமூகத்தினுடைய அங்கத்தினர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் நம்ப வைக்குது. அப்போ இந்த சமூகத்துக்குள்ள அதிகாரம் தன்னுடைய மேலாதிக்கத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களையும் ஒரு ஒழுங்குக்குள் கொண்டு வர வேண்டும், ஒரு மத ஒழுங்குக்குள் கொண்டு வர வேண்டும், ஒரு மொழி ஒழுங்குக்குள் கொண்டு வர வேண்டும், ஒரு இனக்குழு ஒழுங்குக்குள் கொண்டு வர வேண்டும், ஒரு சாதி ஒழுங்குக்குள் கொண்டு வர வேண்டும். இப்படி கொண்டு வந்தால் தான் இவங்களை மேய்க்க முடியும் அப்படின்னு அதிகாரம் நினைக்கிறது. இப்போ இந்த ஒழுங்கை குலைப்பதன் வாயிலாகத்தான் நாம் அதிகாரத்திடமிருந்து விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு நவீன கோட்பாடாக இருக்குது. இங்கே நம்ம தமிழில் பார்த்தோம்னா 18 கீழ்கணக்கு நூல்கள், 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு என சங்க இலக்கிய நூல்களை வகைமைப்படுத்துகிறாங்க. அதில் இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே இந்த நில உடைமை சமூக அமைப்பை பாதுகாப்பதற்கான அறங்களை எழுதிய இலக்கியங்கள், நீதிகளை சொன்ன இலக்கியங்கள், உண்மைகளை சொன்ன இலக்கியங்கள்.
நாம் வாழறதுக்கு உகந்த நீதிகளாக, உண்மைகளாக, அறங்களாக அவை இருக்குதா? ஈன்றாள் பசிகாண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்ட்டு வள்ளுவர் எழுதுறார். பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு எழுதுறார். இந்த அறங்கள் ஒருவருக்கு பொருந்தக்கூடிய அறங்கள் இன்னொருவருக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கிறதா? அப்போ எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய அறங்கள்னு ஒன்று இருக்குதா? எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய உண்மைகள்னு இருக்குதா? எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய நீதிகள்னு ஒன்று இருக்கா? முதல்ல உண்மைன்னே ஒரு உண்மை இல்லை. இன்னைக்கு இப்போ நம்ம 8 மணி ஆகுதுன்னா அமெரிக்காவில் இப்போ 8 மணி கிடையாது. அப்போ உண்மைகளுடைய டைமென்ஷன் வேறு வேறு மாதிரியாக இருக்குது. நிறைய ஹைப்பர் ரியாலிட்டிங்கிறோம், விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்கிறோம். உண்மைகள் பலவிதமாக இருக்குது. அப்போ இந்த இலக்கிய வழியாக, மொழி வழியாக இந்த சமூகத்தை எப்படி அதிகாரம் செய்வது அப்படிங்கிறத வந்து தமிழ் சமூகத்தில் சங்க இலக்கிய காலத்திலேயே தொடங்கி போயிட்டான். தொல்காப்பியர் வந்து வரையறைப்படுத்துகிறார், எப்படி எப்படி இலக்கியங்கள் எழுதப்பட வேண்டும், எந்த மொழியில் எழுதப்பட வேண்டும், எது போன்ற வார்த்தைகள் பேசப்பட வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இடக்கர் அடக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க, அவையமங்கலம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது பொதுவாக ஒரு சபையில் என்னென்ன வார்த்தைகளை பேசணும், இடுகாடு அப்படின்னு சுடுகாடுன்னு சொல்லக்கூடாது, நன்காடு அப்படின்னு சொல்லுங்கிற. அப்போ இந்த வார்த்தைகள் யாருடைய வார்த்தைகள்? ஒரு சமூகத்தில், ஒரு இலக்கியத்தில், ஒரு கவிதையில் யாருடைய வார்த்தைகளை, யாருடைய மதிப்பீடுகளை, யாருடைய அறங்களை நாம் பேச வேண்டும் அப்படின்ட்டு அதிகார சமூகம் சொல்லுது. ஒரு அதிகார சமூகத்தில் மேல் தட்டில் இருக்கக்கூடிய, அது ஐரோப்பிய சமூகமாக இருந்தால் பிரபுக்கள், அது இந்துத்துவ சமூகமாக இருந்தால் மேல் தட்டில் இருக்கக்கூடிய சாதிகள், அவர்கள் புழங்கக்கூடிய மொழி, அவர்கள் பேணக்கூடிய பண்பாடு, அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய அறங்கள், இதை தான் பேசணும் அப்படிங்கிறது தான் தொல்காப்பியராக இருக்கட்டும், அதற்கு இப்போ இளம்பூரணராகட்டும், இன்னும் அதுக்கு பிறகு வரக்கூடிய உரையாசிரியர்களாகட்டும், எல்லாரும் சொல்கிறது அதுதான் சொல்கிறாங்க. அப்போ நாம் நவீன கவிதை, நவீன சிறுகதை, நவீன இலக்கியம் இந்த தளத்திலிருந்து செயல்படக்கூடியவர்கள் இவற்றை இங்கே பேசக்கூடிய அனைவரும் சொன்னது போல தலைகீழாக கொட்டி கவிழ்க்கக்கூடிய வேலையை நாம் செய்யணும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அதிகார சமூகம் எப்படி ஒரு ஒழுங்கை கட்டமைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு மேல்நிலையாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேல் கீழ். இப்போ மேல்னு சொல்கிறோம், மேல் ஆகாயம். நீங்கள் வந்து இங்கே கீழே வாழக்கூடிய வாழ்க்கையை பார்க்காதீங்க, மேலே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்காக உங்களை நீங்கள் வந்து உண்மையை பேசுங்க, திருடாதீங்க, நீதிமானாக இருங்க.
துறவு வாழ்க்கையை வாழுங்க, கள் குடிக்காதீங்க, புகைக்காதீங்க, தீய நண்பர்களோடு சேராதீங்க, திருடாதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்கிறாங்க. இது எல்லாமே யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உடைமை சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. வச்சிருக்கிறவங்க, பொருள் உள்ளவங்க, அழகான இணையை வைத்திருக்கக்கூடியவங்க, செல்வத்தை வைத்திருக்கக்கூடியவங்க, பெரிய மனிதர்கள் அப்படிங்கிற பட்டத்தை வச்சிருக்கிறவங்க, அவங்க தான் வந்து இதெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது மேலே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து இலக்கியங்களில் பாடுறது எதை பாடுறதுன்னு வரையறுத்து வச்சுருக்காங்க. பெண்களை ஆகட்டும் யாருமே இடுப்புக்கும் கீழே பாடக்கூடாது, இடுப்புக்கு மேலே பாட சொல்லிருக்கிறாங்க. இடுப்புக்கு மேலே எழுதுங்க, இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடியது தான் வந்து மனித வாழ்க்கையை பரிணமிக்க செய்யக்கூடிய உறுப்புகள் மனிதர்களுக்கு இடுப்புக்கும் கீழே தான் இருக்குது. ஆனால் பேரிலக்கியங்கள் நீங்கள் முகத்தை எழுதுங்க, தலையில் இருக்கிற மூளையை எழுதுங்க, ஞானத்தை எழுதுங்க, எப்படி சொல்லுது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா கீழ்நோக்கி சிந்திக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். யவனிகாவினுடைய கவிதைகள் முழுவதும் கீழ்நோக்கி பார்க்கக்கூடிய பார்வையை உடைய கவிதைகளாக இருக்குது. நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா அது அவர் செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே இதுவரைக்கும் நாம் பேசுவதற்கும் பாடுவதற்கும் விவாதிப்பதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் வெட்கப்பட்ட விஷயங்களை அவர் எழுதுகிறார். இந்த வெட்கம் அப்படிங்கிறத யார் உருவாக்குனது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அதிகார சமூக அமைப்பு தான். எது எதுக்கெல்லாம் வெட்கப்படணும்னு நம்ம கற்றுக் கொடுத்துருக்கு. எது எதுக்கு வெட்கப்படக்கூடாதோ, இங்கே தண்ணீர் தொட்டியில் மலம் கலக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நாம் வெட்கப்படணும். ஆனால் இதை விவாதிக்காமல் நாம் வெறும் தமிழர்கள், இவ்வளவு பெரிய பாரம்பரியம் உடையவர்கள், 3000 ஆண்டு இலக்கிய பாரம்பரியம் உடையவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்கிற ஒரு அப்படி சிந்தித்த ஒரு தலைமுறையில் நாம் வந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனால் யவனிகாவினுடைய கவிதைகள் இதற்காகெல்லாம் நம்மை வெட்கப்பட வைக்கிறது. தாரா கணேசன் அவங்க சொன்ன மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து இன்னும் வந்து அறிவொளி சமூக அமைப்பே நம்ம இன்னும் கடந்து வரல. ஆனால் அயல்நாடுகளில் வெளிநாடுகளில் ஏகப்பட்ட தத்துவ போக்குகளை வந்து அவங்க கடந்து வந்திருக்கிறாங்க. உதாரணமாக இப்போ நம்ம வந்து யவனிகா கவிதைகளுடைய தர்க்கம் இல்லை, இங்கே இருக்கிற தர்க்கம் இன்றைக்கி ஒரு தலித்தாக இருக்கிறாங்க, ஒரு விபச்சாரியாக இருக்கிறாங்க, ஒரு பாலியல் தொழில் செய்கிறவங்களா இருக்கிறாங்க, ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க. அவங்க இந்த சமூகத்தினுடைய தர்க்கத்துக்குள்ளே அவங்களால வாழ முடியுமா?
இந்த சமூகம் காட்டக்கூடிய தர்க்கம், அது சிந்திக்கக்கூடிய தருக்க முறைக்குள்ள இது போன்ற விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய தர்க்கமும் அதுவும் ஒத்துப்போகுதா, பேரலாக இருக்கா அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒத்துப்போகலை. இந்த சட்டங்கள், இந்த ஒழுங்கமைப்புகள், இது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய மேல்தட்டு மக்களுக்காகத்தான் பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்குது. அதனால தான் வந்து நாம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, இந்த தர்க்கத்திலேருந்து விலக வேண்டியதாக இருக்குது, இல்லை இந்த தர்க்கத்தை குலைக்க வேண்டியதாக இருக்குது. பகுத்தறிவு வன்முறை இன்னைக்கு நம்ம தமிழ் சமூகம் இன்னும் பகுத்தறிவையே முழுமையாக அடையலை. ஆனால் ஐரோப்பிய சமூகம் பகுத்தறிவினுடைய வன்முறையை பற்றி பேசுது. யவனிகா பேசுறது முழுக்க முழுக்க தர்க்கத்திலிருந்து வெளியேறுவது, பகுத்தறிவினுடைய வன்முறை, இப்படி ஒரு நவீன இலக்கிய பார்வையை நமக்கு வழங்குபவராக யவனிகா ஸ்ரீராம் இருக்கிறார். ஒட்டுமொத்தமான மனித சமூகத்தை விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் மேலுள்ள அந்த நுகத்தடிகளை நீக்க வேண்டும், அவங்களை பிணைத்திருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தலைகளை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து யவனிகாவினுடைய கவிதைகளுடைய சாராம்சமாக இருக்குது. குறிப்பாக மனித சமூகம் வந்து அச்சத்திலிருந்து விடுபட வேண்டும். மரணம், அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு மலை உச்சியிலிருந்து விழுவேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த மலை உச்சியிலிருந்து விழுறதை வந்து அவ்வளவு ஒரு கவித்துவமாக சொல்கிறார். மரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து அதிகாரம் எப்படி செலுத்துகிறாங்கன்னா மரணத்தை காட்டி தான் அதிகாரத்தை செலுத்துகிறாங்க. ஒரு உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அரசனுக்கு இருக்குது, கடவுளுக்கு இருக்குது, அதுக்கு அடுத்தது அரசனுக்கு இருக்குது. அதனால தான் இறைவனையும் கோன்னு சொல்கிறோம், ஆள்றவனையும் கோன்னு சொல்கிறோம். அப்போ இந்த உயிர் அச்சத்தை வந்து நீக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் தனி மனிதர்களாக சிந்திச்சாதான், தனி மனிதர்களுக்கு தான் மரணம் உண்டு, ஒரு சமூகத்துக்கு மரணம் இல்லை, மக்களுக்கு வந்து மரணம் கிடையாது. ஒரு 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 சின்ன ஒரு ஒரு மழைக்காலம் பொய்த்து போகலாம், ஆனால் வந்து ஒரு நதியினுடைய பாதை வந்து என்றைக்குமே வந்து நின்று போவது கிடையாது. தனி மனிதர்கள் பெரிய ஆளுமைகள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற எல்லாருமே ஒரு நாள் செத்துருவாங்க. ஆனால் இந்த சமூகத்தினுடைய இயக்கம் வந்து தொடர்ந்து இருக்கும். அப்போ இத்தகைய பார்வைகளை வழங்கி தனி மனிதர்களுக்கு தான் மரணம், இந்த சமூகத்துக்கு மரணம் கிடையாது. அப்போ வந்து மரணத்திற்கு பிறகான ஒரு வாழ்க்கை, அதை விட நமக்கு இந்த உலகத்தில் வந்து நாம் வந்து ஒரு சுதந்திரமாகவும் சுயமரியாதையோடும் வாழறது மிக முக்கியமானது. அதுக்கு தேவையான களிகளை இங்கு உருவாக்குறது. அதாவது ஒரு ஆதிக்க சமூக அமைப்பு இன்றைக்கி குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய வலதுசாரி அரசியல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒற்றை பெருந்தேசியத்தை வந்து கட்டமைக்கிறது, ஒரு ஒற்றை மதத்தை உருவாக்குவது, இந்தியாவை வந்து ஒரு மதத்தின் கீழ் கொண்டு வருவது, ஒரு கடவுளுக்கு கீழ் கொண்டு வருவது, ஒரு கடவுளை வணங்குறது, இங்கே இருக்கிற ஒரு பன்முகத்தன்மையை அழிப்பது, குறிப்பாக ஒரு வெவ்வேறு பண்பாட்டு பழக்க வழக்கம் உள்ள இனக்குழுக்களை தாழ்வு மனப்பான்மைக்குள் உள்ளாக்குவது. நாம் வந்து கடவுளை இப்படி கும்பிடுறோம், நாம் இந்த உணவை சாப்பிட்றோம், நாம் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களா இருக்கிறோம், நாம் இது மாதிரி நடுகள் வழிபாடு உள்ளவங்களா இருக்கிறோம், இந்த முறை வந்து தப்பாக இருக்குது, இந்த முறை வந்து இது கீழானதாக இருக்குது, நம்ம வந்து சுப்பிரபாதம் கேட்கணும், வேறு பெருந்தெய்வ வழிபாட்டை நோக்கி நம்ம நகரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒவ்வொரு மனிதனையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பு தள்ளி கொண்டிருக்கு. இந்த பன்முகத்தன்மையை கலைப்பதாக இருக்குது. அப்போ இதுக்கு மாற்றாக என்ன செய்யறது? நீங்கள் ஐரோப்பிய சமூகங்களில் கிறிஸ்டியானிட்டியை கிண்டல் பண்ணுற மாதிரி நிறைய சடங்குகள் இருக்குது, நிறைய அந்த விருந்து நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, அந்த திருப்பலியெல்லாம் கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. இங்கே இன்றைக்கி அது மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி எங்கேயோ அரிதா யவனிகாவனுடைய குரல் இது போல் ஒலிக்கிற ஒரு சில கலை குரல்கள் மட்டும்தான் இங்கே சொற்பமாக மிஞ்சி இருக்குது. இவங்க தான் வந்து இந்த பன்முக தன்மை அழிப்புக்கு எதிராக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஆதிக்க அமைப்புகளால் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களாக அடையாளம் காண்பவர்களுடைய அடக்கப்பட்ட மறுக்கப்பட்ட அந்த வெளிகளை அவர் வெளியில் கொண்டு வர்றார். அவருடைய கவிதைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரைக்கு லாடம் கட்டுற ஒருத்தனுடைய கவிதையை அவர் எழுதியிருக்கார். குதிரைக்கு லாடம் கட்டுற ஒருத்தன் வந்து அவன் ஒய்ஃபு, அந்த ஒய்ஃபோட இன்னும் ஒரு காதலன், இப்படி வந்து இந்த மூணு பேருக்கும் உள்ள அந்த காதல், நட்பு, இணக்கம், அன்பு, இதை வந்து ஒரு அழகாக ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார். இது முழுக்க முழுக்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் வேல்யூக்கு வந்து எதிரானது, ஒரு இந்துத்துவ பண்பாடுக்கு எதிரானது, எந்த மத பண்பாடுக்கும் எதிரானது, குறிப்பாக குடும்ப அமைப்புக்கு எதிரானது. இந்த குடும்ப அமைப்பை விமர்சிப்பதன் வழியாக, குடும்ப அமைப்பின் உள்ளே வந்து ஒரு சனநாயகத்தன்மையை கொண்டு வருவதன் வழியாக அவர் என்ன செய்கிறார்னா, ஒரு தேசம், உலகம் இது முழுமையாகவுமே இப்படி ஒரு சனநாயகத்தன்மையுடையதாக மீண்டும் அந்த ஆதி பொது உடைமை சமூகமாக, ஒரு கம்யூனாக இந்த உலகம் மாற வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி அவருடைய கவிதைகள் நம்மை சிந்திக்க வைக்கிறது. நேரம் கடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். எப்போதுமே எனக்கு வந்து கடைசியில் தான் வந்து வாய்ப்பு தராங்க. நிறைய பேச நினைத்தாலும் வந்து யவனிகா கவிதைகளை வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது. என்னென்னா, ஒரு இந்த கவிதை எழுதுறதுல சங்கரராமசுப்ரமணியன்லாம் ரொம்ப நுணுக்கமாக சொன்னார். அது வந்து என்ன, அவர் கட்டுரையை நீங்கள் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரில. ஒரு அவர் எல்லாருமே வந்து தாரா கணேசன்லாம் ரொம்ப பிரமாதமாக சொன்னாங்க. இளம்பிறை வந்து ரொம்ப ஒரு ஜோவியலாக ஒரு வெகுசன மொழியில் இந்த அரங்கை மிகவும் கலகலப்பாக மாற்றினாங்க. அதுக்கான ஸ்பேஸ் வந்து அந்த யவனிகாவினுடைய கவிதைகளில் வந்து இருக்குது. ஏன்னா தெளிவின்மையின் இன்பம் பற்றிலாம் பேசுகிறாங்க. ப்ரெஷர் ஆஃப் அப்ஸ்கியூரிட்டி இல்லை ஆம்பிகுட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நமக்கு ஏதோ நம்ம எல்லாம் தெளிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையிலே வந்து சில விஷயங்களை வந்து இதுதான் அப்படிங்கிறது வந்து அதிகாரம். இதுவாகவும் இருக்கலாம், அதுவாகவும் இருக்கலாம். குறிப்பாக நீங்கள் வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கட்டும், தலித் சமூகமாக இருக்கட்டும், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஒரு ஆம்பிகுட்டி நிலையில் தான் இருக்கிறாங்க. ஒரு இருமை மனநிலையில் தான் இருக்கிறாங்க, டியூவல் மென்டாலிட்டியில் தான் இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட எல்லா சமூகங்களும் ஒரு டியூவல் மென்டாலிட்டியில் தான் இருக்கும். எது எது சரி எது தவறு அப்படி ஒரு கண்ணை மூடிட்டு பின்பற்றி போகக்கூடிய மனநிலை வந்து அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா அந்த அளவு அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு டிப்ரெஷனை நம்ம வந்து உருவாக்கி வச்சுருக்கோம். இந்த மொழியை யவனிகா கவிதையை நம்ம பேச போகிறோம்னா நிறைய சொல்லணும். அமைப்பியல்வாதம் பற்றி பேசணும், அல்தூசர் பற்றி பேசணும், லக்கான் பற்றி பேசணும், தெரிதா பற்றி பேசணும், சசூர் பற்றி பேசணும், பக்தின் பற்றி பேசணும். நிறைய விஷயங்களை வந்து அவர் கவிதைகளை விவாதிக்கிறதுக்கான ஸ்பேஸை வந்து அது வழங்குது. ஏன்னா நம்ம மொழி அவ்வளோ பலவீனமாக இருக்குது. பக்தின் சசூர்லாம் சொல்கிற மாதிரி இந்த மொழி ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதாவது ஒரு கவிஞன் ஒரு கவிதையை எழுதும்போது அது எப்படி இருக்குன்னா, ஒரு விலங்கு, ஒரு வேட்டைக்காரன் ஒரு விலங்கை வேட்டையாடுறான். அந்த விலங்கு என்ன செய்யுதுன்னா வேட்டைக்காரன்ட்டேருந்து தப்பிச்சு போக பார்க்குது. ஆனால் வேட்டைக்காரன் எப்படியாவது அந்த விலங்கை வேட்டையாடணும்னு நினைக்கிறான். ஒரு கவிஞனுக்கும் மொழிக்கும் இருக்கக்கூடிய உறவு இதுதான். அவன் சொல்ல வந்த விஷயத்தை வந்து சொல்ல நினைக்கிறான், ஆனால் அந்த மொழி வந்து அவன்கிட்ட நழுவிட்டே இருக்கு. ஏன்னா இந்த மொழி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து காரண பெயர்னு சொல்கிறோம், இடுகுறி பெயர்னு சொல்கிறோம். இது ஒரு வசதிக்காக தான் சொல்கிறோம். மொழி எப்படி அர்த்தம் பெறுது அப்படின்ட்டு அமைப்பியல்வாதம் சொல்லுது. ஒரு மரம் அப்படிங்கிற வார்த்தை வந்து அது சிரம் இல்லை, கரம் இல்லை, புறம் இல்லை, இப்படி இன்மையிலிருந்து தான் மொழி வந்து ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்குது. இப்படி ஒரு தற்காலிகமான அர்த்தங்களை வைத்துக்கொண்டு நாம் எழுதக்கூடிய கவிதைகளில் ஒரு நிரந்தரமான ஒரு அறிவை இல்லை நிரந்தரமான ஒரு புரிதலை உருவாக்கிட முடியும்னு நினைக்கிறோம். ஆனால் லக்கான் என்ன சொல்கிறாருன்னா, கவிதை என்பது ஞானத்தை பெறுவதற்காக அல்ல, ஞானத்தை சிதைப்பதற்காக. இதுவரை வழங்கிய நாம் பெற்றிருக்கின்ற எல்லா கருத்தியல்களையும் எல்லா தத்துவ போக்குகளையும் சிதைக்கின்ற வேலையை யவனிகா செய்கிறது. அவர் நம்மை அன்லேண்ட் செய்ய வைக்கிறார், நம்மை விடுதலையை நோக்கி நகர்த்துகிறார். அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை தினம்தோறும் பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த மகத்தான கலைஞனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பும் நன்றியும் கவிஞர் கரிகாலன் அவர்களுக்கு.